ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். இன்னைக்கு ஒரு மூன்று முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ள போலாம். முதலாவதாக, கடந்த வாரத்துல ஒரு மிக முக்கியமான பூமி அதிர்ச்சியை உலகம் சந்திச்சு. அதாவது உலக சரித்திரத்திலேயே அப்படி ஒரு பூமி அதிர்ச்சியை பார்த்ததில்லை. இது வரைக்கும் அஞ்சு தடவை தான் அந்த மாதிரி நடந்திருக்கு. முதலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ரஷ்யாவில நடந்திருக்கு. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சிலியில நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல அலாஸ்கா, ரெண்டாயிரத்தி நாலுல சுமத்ரா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜப்பான். இந்த அஞ்சு தான் உலக சரித்திரத்திலேயே மிக மோசமானதாக, அதாவது எட்டு புள்ளியை தாண்டி ஒன்பது புள்ளி கிட்ட எயிட் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து நைன்குள்ள நடந்திருக்குது ரிக்டர் அளவுல. இது ஆறாவது மிக பெருசு. அதாவது இப்ப நடந்துச்சு ரஷ்யாவில நம்ம நடந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, ஆறாவது மிக பெருசு. இப்போ பூமி அதிர்ச்சியை கணிக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனி இந்த மாதிரி காரியங்கள் அடிக்கடி நடக்கும் அப்படின்னாங்க. சில வாரங்களுக்கு முன்பாக ஜப்பான் ஒரு மிக முக்கியமான பூமி அதிர்ச்சியை பத்தி முன்னறிவிப்பு கொடுத்திருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, மிகப்பெரிய மெகா குவாக் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி ஒன்று வரப்போது, அதனால மூணு லட்சம் பேர் வரை கொல்லப்படுவதற்கு, அதாவது மரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக அவங்க சொல்லி இருந்தாங்க. கர்த்தருடைய பெரிய கிருபை, இந்த பூமி அதிர்ச்சியில அவ்வளவு பெரிய உயிர் சேதங்கள் இல்லை. ஆனால் அவர்கள் சொன்னது இதானானும் தெரியல. ஆனா இன்னும் பூமி அதிர்ச்சிகள் பெரிய லெவல்ல இருக்கு அப்படின்னு இந்த பூமி அதிர்ச்சிகளை கணிக்கிறவங்க சொல்றாங்க. சமீபத்துல இந்த பூமி அதிர்ச்சியை பத்தி சொல்லும் போது அது வருவதற்கு முன்பதாகவே சில அடையாளங்களை வைக்கிறார்கள். அந்த அடையாளங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது, ஆனா அது வர்றத டைமை கால்குலேட் பண்ண முடியாது, இந்தந்த இடங்களுக்கு வரும், கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அத மாதிரி பூமியானது மிக மோசமாக பூமி அதிர்ச்சிகளை இனி சந்திக்கும் அப்படின்னு. இப்ப இவங்க இதை வந்து பெரிய பூமி அதிர்ச்சி மெகா குவாக் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி இஸ்ரவேல்ல வரணும். எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலையும் இருக்கு. அந்நாளிலே இஸ்ரவேல் தேசத்துல பெரிய அதிர்ச்சி உண்டாகி அப்படின்னு இருக்கிறார். எனவே இந்த பூமி அதிர்ச்சிகள் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்து வருகைக்கு முன்பாக நடைபெற வேண்டிய அடையாளங்களாக சொன்னது மத்தேயு இருபத்தி நான்குல நம்ம வாசிக்கிறோம். இப்போ அப்படிப்பட்ட ஒரு பூமி அதிர்ச்சியை உலக சரித்திரத்திலேயே ஆறு பெருசு, அதுல ஒண்ணு நம்ம காலகட்டத்துல வந்திருக்கு. இதுவும் கடைசி கால அடையாளங்களில் ஒன்றுதான். நாம் அடுத்த மிக முக்கியமான ஒரு அடையாளத்தை பார்க்க போகிறோம். இது நாம் ஏற்கனவே பேசின விஷயம்தான். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காசா பகுதி முழுக்க பஞ்சத்தினோட உச்சத்துல போயிட்டு இருக்கு. பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்களை வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சமீபத்துல ஒரு வீடியோ வெளிவந்தது. அதை பார்த்தபோது ஒரு பக்கம் அந்த மக்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க முடிஞ்சிச்சு. இன்னொரு பக்கம் நாமெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா அல்லது எவ்வளவு வசதியா இருக்கிறோம் அப்படின்னு பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரே ஒரு மூட்டை கோதுமை மாவு கிடைச்ச உடனே அந்த மூட்டையை கொண்டு போய் தன் வீட்டாருக்கு கொடுத்துட்டு அந்த வாலிபன் அந்த மூட்டை மேல படுத்து அவன் அவ்வளவு படுற சந்தோஷத்தை பார்க்கறான். ஒரே ஒரு மூட்டை கோதுமை மட்டும்தான்.
இன்னைக்கு அந்த மாதிரி எவ்வளவோ ஸ்டாக்க நாம வச்சிருக்கிறோம், அதோடைய மேன்மை தெரியாம இருக்கிறோம், எவ்வளவு காரியங்கள் நடக்குது. ஆனால் இன்னைக்கு காசாவுடைய நிலைமை இதுதான். இதே நிலைமை உலகளாவிய பல நாடுகள்ல நடந்துச்சு. ஏன் நம்ம பக்கத்து நாடு ஸ்ரீலங்கால கூட நடந்துச்சு. பஞ்சங்கள் இயேசு சொன்ன அடையாளங்கள் ஒன்றாக இருந்தாலும் இந்த உணவு பஞ்சம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது முத்திரையினுடைய மிக முக்கியமான காரியம். குறிப்பாக கோதுமை பஞ்சத்தை பத்தி ஆண்டவர் சொல்றார் வெளிப்படுத்தல் ஆறு ஆறுல. இப்போ அந்த சூழ்நிலைக்குள்ள பூமி போயிட்டு இருக்கிறது. இந்த காசா பகுதியில இந்த பிரச்சனை போயிட்டே இருக்கும் போது இப்போ அதை விட பெரிய பிரச்சனை ஒண்ணு உருவாகுது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காசா பகுதியை தன் பக்கத்துல அணைத்துக் கொள்வதற்கு அல்லது தன்னுடைய ஒரு எல்லையாக அனௌன்ஸ் பண்ணி இப்பொழுது இஸ்ரேல் பார்லிமெண்ட்ல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இப்ப அவங்க அதுக்கான ராணுவ நடவடிக்கையை செய்ய போறாங்க. ஏற்கனவே ஏசாயா புஸ்தகத்துல இதை பத்தி தீர்க்கதரிசனம் இருக்கிறத நாம சொல்லி இருந்தோம், உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க அதுக்கான தொடங்குவதற்கு ஒரு பக்கம் இஸ்ரேல் பார்லிமெண்ட் அவங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்துருச்சு, இன்னொரு பக்கம் இவங்க இதை எதை செய்யும் போதும் அவங்களுக்கு மிகப்பெரிய பலமாக அவங்க கருதுவது அமெரிக்காவை தான். அமெரிக்காவுடைய பார்லிமெண்ட்லையும் அவங்களுக்கான அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டாச்சு. இப்போ அவங்க இதை அணைச்சு கொள்வதற்கு, அதாவது தன்னுடைய கூட எல்லையில் அணைத்துக் கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அடுத்த சில நாட்களிலே இந்த பிரச்சனை பூதகரமாக வெடிக்க போகுது. இது ரெண்டாவது அதை ஒட்டி நடக்கிற இந்த சம்பவம். இதோடு கூட மூணாவது மிக முக்கியமான அதே காசா பகுதியில் நடக்கிற இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டூ ஸ்டேட் சொல்யூஷன். அதாவது எருசலேமை ரெண்டாய் பிரித்து ஒரு பகுதியை பாலஸ்தீனர்களுக்கும் ஒரு பகுதியை இஸ்ரேலுக்கும் வச்சுக்கணும். New city, old city. அந்த ஓல்ட் சிட்டி பாலஸ்தீனங்கிட்ட கொடுத்துடணும். ஓல்ட் சிட்டிங்கிறது அல் அக்ஸா மாஸ்க் இருக்கக்கூடியதான அந்த டெம்பிள் மவுண்ட், ரெண்டு தேவாலயங்கள் இருந்ததான இடம் அது. அதை அவங்க கையில ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது தான் தீர்மானம். இதை ஏன் நம்ம இப்ப சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாரம் இந்த நேற்றோடு எடுப்பதற்கு முன்பதாக நூத்தி நாற்பத்தி ஏழு நாடுகள் உலகத்துல, ஏறக்குறைய ஒரு நூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து நூத்தி தொண்ணூறு நாடுகள் ஐநால ரெஜிஸ்டரா இருக்கு. அதுல நூத்தி நாற்பத்தி ஏழு நாடுகள், இப்ப நாங்க இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிற வரைக்கும் சொல்றேன், நூத்தி நாற்பத்தி ஏழு நாடுகள் டூ ஸ்டேட் சொல்யூஷன் ஒத்துக்கிட்டாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, கனடா, யூகே, பிரான்ஸ் போன்ற எல்லா நாடுகள், அதோடு கூட அரபு நாடுகள் எல்லாமே சேர்ந்து சொல்லியிருக்கிறாங்க. இதோடு கூட மிக முக்கியமாக வாட்டிகனும் இதற்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். சோ இவங்க எல்லாம் சேர்ந்து வருகிற செப்டம்பர் மாசத்துக்குள்ள ஒரு தீர்மானத்தை ஐநா சபையில கொண்டு வந்து இந்த எருசலேமை ரெண்டாக பிரிக்க வேண்டும், பிரித்து ஒன்று இஸ்ரேலிலும் ஒன்று பாலஸ்தீன கையிலும் கொடுக்க வேண்டும், இதுதான் நிரந்தர தீர்வுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும். அதாவது எருசலேமை பிரிக்க சொல்லி எல்லாரும் ஒன்னா கூடுவாங்க. சகரியா பனிரெண்டு மூன்று முதல் ஆறு வசனத்துல இருக்கு. பூமியில் உள்ளவர்கள் ஏகமாய் கூடி எருசலேமை பாரமான கல்லாக்குவேன் அப்படின்லாம் கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு. மூன்று முதல் ஆறு வசனத்துல இருக்கு. ஆனா நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா, இது ஒரு மிகப்பெரிய யுத்தத்துக்கு தான் வழிவகுக்க போகுது. இவங்க எல்லாம் கொடுக்க மாட்டேன்னு இவங்க சொல்ல போறாங்க, கொடுக்கணும்னு அவங்க சொல்ல போறாங்க.
இது ஐநாவுல தீர்மானமா வரும். அப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக ஐநா போர்ப்படையோ அதற்கான ஒரு கூட்டமைப்போ ஒன்று உருவாகும். உலகம் ரெண்டாக பிரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது யுத்தத்துல. இதே நேரத்துல இது நடக்கும் போதெல்லாம் இதே மாதிரி ஜூன் மாசத்துல செய்யணும்னு சொன்னாங்க. அப்ப இஸ்ரேல் ஈரானிய வார் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ செப்டம்பர்ல செய்யணும்ன்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா தன்னுடைய ரெண்டு நியூக்ளியர் கப்பல்களை ரஷ்யாவுடைய கடல் எல்லை பக்கத்துல கொண்டு வந்திருக்கு. Trump சொன்ன காரணம் என்னன்னா, உக்ரைன் russia பிரச்சனையானது பன்னெண்டு நாளைக்குள்ள முடிச்சிடணும், அதாவது இந்த ஆகஸ்ட் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள முடிச்சிடணும் அப்படின்னு சொல்றாரு. ரஷ்ய அதிபர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, எப்படி முடிக்க முடியும், அது அதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லைன்றார். அதுக்கு முதல் கட்டமா அமெரிக்க அதிபர் என்ன பண்ணிருக்காரு, ரஷ்யாவுடைய நண்பர்கள் ஆதரவு நாடுகள் எல்லாருக்கும் இப்போ விலைவாசி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டாரிஃப் ஏற்றிருக்காரு, இந்தியா உட்பட எல்லாருக்கும் ஏற்றிருக்கிறார். இது கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையை பெருசாக்கிக்கிட்டே போகுது. சோ இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் வராம தடுக்கிறதுக்கான வேலையா இது, அல்லது டூ ஸ்டேட் சொல்யூஷனோட யுத்தத்தை இப்ப நேட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரிக்கிறதாக இருக்கிறதா? எப்படியோ ஒரு மிகப்பெரியதான யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளும் இப்பொழுது பரபரப்பாய் போய் கொண்டிருக்கிறது நம் கண்களுக்கு முன்பாக. இதுக்கு நடுவுல அதே இடத்துல அந்த டெம்பிள் மவுண்ட் அப்படிங்கிற இடத்துல இஸ்ரேலிய மந்திரி போய் அவருடையதான மத காரியங்களை நடப்பித்திருக்கிறார். அதாவது அங்க போய் அவரு ஒரு நியாயப்பிரமாண முறைப்படி என்ன செய்யணுமோ அங்க போய் ஒரு வர்ஷிப் பண்ணியிருக்கிறாரு. இது இப்போ பெரிய இஷ்யூவா மாறிடுச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, கத்தார்ல இருந்து எல்லா நாடுகளும் அது ஒரு சென்சிட்டிவான ஏரியா, அதுவும் அது வந்து பாலஸ்தீனர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லப்படுகிற ஏரியா, அந்த ஏரியாவுக்கு இவர் ஏன் போனாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, we are ready to build the thirdtemple. அன்னு சொல்ல போனா இந்த மூணாவது தேவாலயத்தை கட்டுவதற்கான மிக முக்கியமான அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா டெம்பிள் இன்ஸ்டிடியூட். அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, மூணாவது தேவாலயம் கட்டுவதற்கான வேலை ஆரம்பிக்கப்படுகிறது, we are ready to build the thirdtemple அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. சோ மத்திய கிழக்கு நாடுகள் இஸ்ரேலை மையமாய் வைத்து மிகப்பெரியதான பரபரப்பான சம்பவங்கள், யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளும் நம் கண்களுக்கு முன்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு மிக முக்கியமான சுவாரஸ்யமான அப்படின்னு சொல்லலாம், இல்ல கொஞ்சம் ஆபத்தான அப்படின்னு சொல்லலாம் ஒரு விஷயத்தை தான் கடைசியை நாம் பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல வசனம் இப்படி சொல்லுகிறது, பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கண்மலையிலும் ஒளிந்து கொள்வார்கள் அப்படின்னு இருக்கு. இதே காரியத்தை நீங்க ஓசியாவின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல வாசிக்கலாம். இஸ்ரவேலுடைய பாவமாகிய ஆபேலின் மேடைகள் அழிக்கப்படும், முட்செடிகளும் முட்பூண்டுகளும் அவர்கள் பலிபீடங்களும் முளைக்கும், பர்வதங்களை பார்த்து எங்களை மூடுங்கள் என்றும் குன்றுகளை பார்த்து எங்கள் மேல் விழுங்கள் என்றும் சொல்வார்கள். இதே காரியம் தான் நீங்கள் வெளிப்படுத்தல் ஆறு பதினாறுல வாசிக்கிறீங்க. பர்வதங்களையும் கண்மலைகளையும் நோக்கி நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியனுடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். சேம் விஷயம். இதே விஷயம் இரண்டாம் அதிகாரம் ஏசாயாவிலும் இருக்கும். மூன்று இடத்துல ஒரே விஷயம், அதாவது பர்வதங்களையும் கண்மலையை நோக்கி மூடுங்கள், மூடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல பூமியின் ராஜாக்கள், பெரியோர்கள், ஐஸ்வர்யவான்கள், சேனை தலைவர்கள், பலவான்கள் இவர்கள் யாவரும் என்ன பண்ணுவாங்களா, போய் கண்மலையிலும் அந்த மலைகளுக்கு அடியிலையும் குகைகளிலும் ஒளிந்து கொள்வார்கள் அப்படின்னு. இதை ஏன் நம்ம இந்த வசனத்தை இப்ப பாக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு தனியார் பத்திரிகையில இந்த மாசம் மூணாம் தேதி, ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி வந்ததான ஒரு செய்தி. நான் ஆங்கிலத்துல இருக்கு, அதை வாசிக்கிறேன், அப்புறம் நான் தமிழ்ல சொல்றேன். Sam Altman, Mark Zuckerberg and other tech giants to go to underground, building secret bunkers for world war crisis, pandemics and climate disasters. இந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரியதான இந்த ஐடி அல்லது இந்த டெக்னிக்கல் நீங்க சொல்லக்கூடிய, இப்ப நான் பேச பேசினவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு ஃபேஸ்புக் உடைய ஓனர், இன்னொன்னு அமேசானுடைய ஓனர், இன்னொன்னு ஓபன்ஸ் ஏஐ அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடியதான மிக முக்கியமான நிறுவனம், நம்பர் ஒன், அந்த நிறுவனத்தினுடைய சிஇஓ. இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு பத்து ஜெயின்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா அண்டர் கிரவுண்ட் சிட்டி உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டி இப்போ மிக வேகமாக பில்ட் பண்ணப்பட்டு, நான் சமீபத்துல இந்த சாம் ஆல்ட்மன் அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த ஓபன் ஐ சிஇஓ கிட்ட ஒரு இன்டர்வியூ நடக்கப்பட்டது, பாட்காஸ்ட் எடுத்தாங்க. அதுல அவரை கேட்கும் போது இந்த அண்டர் கிரவுண்ட பத்தி சொல்றாரு. இந்த அண்டர் கிரவுண்ட் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு காரணமாக சொல்றார். முதலாவதாக பூமியினுடையதான இன்ஸ்டெபிலிட்டி, ஜியோ பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூமியில ஏற்படக்கூடியதான இந்த பொலிட்டிக்கல், உலகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களுடையதான மிக முக்கியமான காரியங்கள், அதாவது இந்த யுத்தங்கள், வேர்ல்டு வார், இந்த மாதிரிலாம் வருது. அது அதுக்கு அடுத்து மிக முக்கியமா இதான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், கிளைமேட் சேஞ்ச், அதாவது பருவநிலை மாற்றம் அப்படின்னு சொல்லி. இதே வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரத்துல நீங்கள் ஆறாவது முத்திரையை வாசிக்கும் பொழுது வேதம் தெளிவாய் சொல்லுது, அவர் ஆறாம் முத்திரையை உடைக்க கண்டேன், பூமி மிகவும் அதிர்ந்தது, சூரியன் கருப்பு கம்பளியை போல கருத்தது, சந்திரன் ரத்தம் போல ஆயிற்று. அடுத்த வசனம் அங்க சொல்லுது, பெருங்காற்றில் அசைக்கப்படும் போது வானத்து நட்சத்திரங்கள் பூமியில் விழுகிறது போல வந்து விழுந்தது. அதோடு கூட வானம் சுருட்டப்பட்ட புஸ்தகத்தை போல விலகி போயிற்று, மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. பியூர்லி கிளைமேட்டிக் பிரச்சனை. இந்த ஆறாம் அதிகாரம் ஆறாம் முத்திரையில இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறோம், நம்ம மூணாவது முத்திரையின் காலத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இந்த ஆறாவது முத்திரைக்கு வேர்ல்ட் ரெடி ஆச்சு. இன்னைக்குதான் ரெடி ஆகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலயே இந்த அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸ் நிறைய உருவாக்கப்பட்டுச்சு. அப்பவே ரெடி பண்ணாங்க. அன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரியதான சோலார் சுனாமி வரப்போது, பூமி அழிய போகுது, இப்படி நிறைய காரியங்கள் சொன்னாங்க. அன்னைக்குதான் நார்வேல ஸ்டாவல் பேர்ட்ல மிக முக்கியமான இந்த உலகத்தின் குளோபல் சீட் வால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துல இருக்கிற எல்லா விதைகளையும் எடுத்து பத்திரமாய் பாதுகாக்கிற ஒரு அண்டர் கிரவுண்ட் சிட்டி அது அங்கே கொண்டு போய் வச்சாங்க. இப்போ பெரிய பெரிய ஜெயின்ஸ் எல்லாம் கீழே போக தொடங்கி இருக்கிறாங்க. இது வரைக்கும் கீழே போனது எல்லாமே மரம் செடி கொடிகளோட விதைகள் பாதுகாப்புக்காக. இதுவும் வெளிப்படுத்துற விசேஷத்துல இருக்கு. நீங்கள் வந்து எட்டாம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று, மரம் செடி கொடியெல்லாம் எரிந்து போயிற்றுன்னு இருக்கு. அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை தான் இது. இப்போ மனுஷங்க கீழே போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இவர் என்ன சொல்றாரு, மிகப்பெரியதான அந்த உலகத்துல நடக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சேஞ்ச், அதோடு கூட மிக முக்கியமான கிளைமேட் சேஞ்ச், அடுத்து சைபர் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அட்டாக்ஸ், அதாவது வானத்துல இருக்கக்கூடியதான இந்த சேட்டலைட்ஸ் இந்த மாதிரி நடக்கக்கூடிய சைபர் அட்டாக்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பேண்டமிக் ஆஃப்டர் ஷாக்ஸ், அதாவது வரக்கூடிய கொள்ளை நோய்கள், இதோடு கூட ஏற்படக்கூடியதான பின்விளைவுகள், இது எல்லாத்துக்கும் பயந்துதான் நாங்க இப்ப எல்லாம் உருவாக்குறோங்கிறார். அது மட்டுமல்ல, இது மிகப்பெரியதான அணுகுண்டுகளை போட்டா கூட பாதிக்காத அளவுக்கு அண்டர் கிரவுண்ட் அவங்க உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. இது உள்ள என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு.
சோலார் பவர், அடுத்து advanced air and water filtration system, hydroponic farms, medical facilities, secure communion, luxury amenities, இவ்வளவும் அந்த இதுக்குள்ள அடங்கி இருக்கு அப்படின்னு சொல்றார். இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட் சிட்டிஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலயே பல முன்னணி நிறுவனங்கள் உருவாக்க தொடங்கினாங்க. இப்போ வேர்ல்டு வைட் நடக்கிறாங்க. பூமியின் ராஜாக்கள், பெரியோர்கள் எல்லாம் உள்ள போக தொடங்கிட்டாங்க. பலவான்கள், அந்த வசனம் பாருங்க, ஜெயின்ஸ். இவங்க எல்லாருமே யாருன்னு கேட்டீங்கன்னா பிசினஸ் ஜெயின்ஸ். இவங்க உள்ள போக தொடங்கி இருக்கிறாங்க. வேதம் சொன்னபடி துல்லியமாய் எழுத்துக்கு எழுத்து நூறு சதவீதம் வேதம் நிறைவேறுகிறது. நம் கண்களுக்கு முன்பாக சம்பவங்கள் நடக்குது. இதெல்லாம் ஒன்றைத்தான் நமக்கு தெளிவாய் காட்டுகிறது. இது எல்லாம் நாம் ஆண்டவர் வரத்துக்கு முன்னாடி நடக்க வேண்டிய சம்பவம். இது எல்லாம் இவங்க போய் இதுல பதுங்கி கொள்றாங்க மலைகள் கடியில. இவங்க எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா சிங்காசனத்துக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவரையும் பார்க்க முடியாதவங்க இருக்கு. ஆனா இவைகளுக்கு நடுவுல ஒரு கூட்டம் புறப்பட்டு ஏழு வெளிப்படுத்தல் ஏழு ஒன்பதுல சிங்காசனத்தில் வீற்றுக்களுடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக நிக்க போறாங்கன்னு இருக்கு. அதான் கிறிஸ்துவனுடைய வருகை. இவர்கள் எல்லாம் கீழே பதுங்க போகிறார்கள். கர்த்தருக்கு சித்தமானால், வருகை முந்துமானால் நீங்களும் நானும் கர்த்தரை சந்திக்கும்படி மேலே போக போகிறோம். ஒருவேளை வருகை தாமதிக்குமானால் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். God bless you.